4 ஆண்டுகள் கடந்தும் இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் என்று 90% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய் பேசிக் கொண்டிருக்கிறார். அனல்மின் நிலையத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக முழு ஆதரவை தெரிவித்து வர சொன்னால் பணி நிரந்தரம் செய்ய வேண்டி அங்க உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை அறிந்த தளபதி அவர்கள், நாங்கள் 5 மாவட்ட கழக செயலாளர்களும் நேரில் சென்று அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்தோம். அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 13 நாட்கள் ஆகிறது. இதுவரை தமிழக அரசு எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்காக உண்ணாவிரத போராட்டம் வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். தமிழக அரசிற்கு இது ஒரு கவன ஈர்ப்பு ஈர்க்க வேண்டும், நாங்கள் போராடுவது ஈர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துங்கள் என்று அவர்களின் உறவினர்களின் கோரிக்கையை ஏற்று இன்று கவன ஈர்ப்பு போராட்டத்திற்கு 4ஆம் தேதி என்று அனுமதி கேட்டிருந்தோம் காவல்துறையிடம். அவர்கள் நேற்று அனுமதி மறுக்கப்பட்ட தருவாயில் இன்று மாபெரும் கண்டன போராட்டமாக மாற்றி இங்கு கழக தோழர்களுடன் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இனியாவது தமிழக அரசு அவர்களின் கோரிக்கைகளை முன்னெடுத்து உடனடியாக அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்கள் தேர்தல் வாக்குறுதி 153 படி எந்த ஒரு மின்சார வாரியம், அறநிலைத்துறை மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம் போன்ற அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு நாங்கள் பரிசீலனை செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி கூறியிருந்தது. அதன் பணி இதுவரை எந்தவித பணி நிரந்தரமும் அவர்கள் செய்யவில்லை. அதற்கு உதாரணம் இந்த தொழிலாளர்களின் போராட்டம் தான். எனவே இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும் என்று மேலும் மேலும் கேட்டு வலியுறுத்துகிறேன். நன்றி.